Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம சனிக்கிழமை எக்காரணம் கொண்டும் செய்யவே கூடாத காரியங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். சனிக்கிழமை அப்படின்றது சனி பகவானுக்கு உரிய ஒரு நாள். அதனால் சில காரியங்களை நம்ம செய்யாமல் இருப்பது நல்லது. அது எந்த மாதிரியான காரியங்கள் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அந்த காரியங்களை நீங்கள் தெரியாமல் செய்தால் கூட சனியின் தோஷத்திற்கு ஆளாக நேரிடும். அந்த சனியின் பாதிப்புகள் உங்களுக்கு அதிகமாக கூட ஆகும். அதனால தான் நம்ம அந்த குறிப்பிட்ட சில செயல்களை இந்த சனிக்கிழமை செய்யாமல் இருப்பது மிக மிக நல்லது. அதனால தான் நமது முன்னோர்கள் சனியை போல கொடுப்பார் இல்லை, சனியை போல கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம பொதுவாகவே இந்த சனிக்கிழமை இந்த விஷயங்களை எல்லாம் செய்யாமல் இருப்பது மிக மிக நல்லது. அது எந்த மாதிரியான காரியங்கள் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவான் அப்படின்னாலே எல்லோருக்குமே ஒரு வித அச்ச உணர்வு தோன்றும். ஆனால் சனி பகவான் அந்த மாதிரி நம்ம அச்சப்பட தேவையில்லை. நம்ம செய்யக்கூடிய அந்த செயல்கள், நம்ம செய்யக்கூடிய அந்த பாவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் சனியின் அந்த தோஷங்களோ சனி கொடுக்கக்கூடிய அந்த பலன்களோ இருக்கும். அதனால் நம்ம அந்த சனிக்கிழமை பொதுவாக என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறோங்க. அந்த மாதிரி நடந்துக்கிட்டிங்கன்னா அந்த சனியின் தாக்கம், சனி பகவான் அவரது அந்த பார்வையை குறைத்து கொள்வார். நல்ல பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். இப்போ இந்த சனிக்கிழமை முதல்ல செய்யக்கூடாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாத்தா பாட்டிலாம் சொல்லுவாங்க, சனிக்கிழமை அந்த இறப்பு வீட்டிற்கு போகக்கூடாது. யாராவது நம்ம தெரிஞ்சவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அது சனிக்கிழமையாக இருந்தால் அன்றைய தினம் போகாமல் மறுநாள் இன்னுமே இந்த கிராமத்துல எல்லாம் அப்படி தான் செய்வாங்க. ஏன்னா ஒரு சனிக்கிழமை இப்போ நம்ம அந்த விஷயத்துக்கு போயிட்டோம், அந்த இறப்பு விஷயத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா தொடர்ந்து அது தொடரும் அப்படின்றதுனால நம்ம அப்படி போகக்கூடாது அப்படின்னு கிராமங்களில் சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப முக்கியமானவங்க, ரொம்ப நம்ம சம்மந்தப்பட்டவங்களை தவிர, ரத்த சொந்தத்தை தவிர மற்ற அந்த கேதங்களுக்கு, அந்த இறப்பு விசேஷங்களுக்கு சனிக்கிழமை நீங்கள் போகாமல் இருப்பது தான் நல்லது. இன்னொன்று, அந்த இரத்த சம்பந்தமாக இருந்தாலும் சரி, ரொம்ப நெருங்கிய சொந்தமாக இருந்தாலும் சரி, சனிக்கிழமை இறந்தவங்க வீட்டுக்கு போய் நம்ம அந்த இரவு தங்காமல் வீட்டுக்கு வந்து விடுவது நல்லது. அன்று இரவு அவங்க வீட்டில் தங்கக்கூடாது. நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு மறுநாள் கூட நீங்கள் போகலாம். இது ஒரு விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அந்த சனிக்கிழமை இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை நம்ம வீட்டுக்கு வாங்கி கொண்டு வரக்கூடாது. ஏன்னா அந்த இரும்பு பொருள் அப்படின்றது சனி பகவானுக்கு உரிய அந்த உலோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம அன்றைய தினம் வாங்கி நம்ம வீட்டுக்கு கொண்டு வரும் பொழுது அந்த சனி பகவானையே நம்ம வீட்டிற்கு அழைத்து வருவதற்கு சமம். அதனால் அன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் இரும்பு சம்பந்தப்பட்ட சின்ன கத்தி, கத்திரிக்கோள் முதற்கொண்டு வாங்கவே கூடாது. ஆனால் இந்த இரும்பு பொருட்களை வாங்கி நீங்கள் தானம் செய்வது அப்படின்றது சனி தோஷங்கள் குறைவதற்கு ஒரு நல்ல பரிகாரம். அதனால் இரும்பு பொருட்களை வாங்கி அன்னைக்கு வீட்டுக்கு கொண்டு வராமல் வெளியிலேயே தானம் செய்யுங்க.
ஆனால் வீட்டுக்கு மட்டும் அந்த இரும்பு பொருளை வாங்கி கொண்டு வரக்கூடாது. அடுத்தது சனிக்கிழமை வீடு துடைக்கக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, சனிக்கிழமை என்று புது துணிகள் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த சனிக்கிழமை நம்ம முடியாத பட்சத்தில் ஒரு அவசரம் அப்படின்னா தவிர மற்றபடி அந்த புது துணிமணிகள் எடுப்பதை வந்து புது பொருட்கள் வாங்குவது இது எல்லாவற்றையுமே மறுநாள் வந்து நம்ம செய்து கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா எண்ணெய் பொருட்கள், அந்த நல்லெண்ணெய் இந்த மாதிரியான எண்ணெய்கள் வந்து அந்த சனிக்கிழமை அன்று வாங்காதீங்க. அதே போல் இந்த சனிக்கிழமை அன்று கசப்பு உணவுகளை நம்ம வந்து சமைக்காமல் இருப்பது நல்லது. பாகற்காய் இந்த மாதிரியான கசப்பு உணவுகளை வந்து சமைக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா திருஷ்டி கழிக்கக்கூடாது. அந்த சனிக்கிழமை அப்படின்ற நாள் வந்து நம்ம வந்து அந்த திருஷ்டி வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் திருஷ்டி எடுப்பதற்கு உகந்த நாள். அதனால் இந்த சனிக்கிழமை நீங்கள் வந்து அந்த திருஷ்டி வந்து கழிக்காதீங்க. பொதுவாகவே நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு விசேஷம் நல்ல காரியம் ஆரம்பிப்பது இன்னைக்கு சனிக்கிழமையாக செய்ய வேண்டாம் அப்படின்னு. அவங்க அதெல்லாம் ஒரு காரணத்தோடு தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் சுப காரியங்கள் செய்வதை இந்த சனிக்கிழமை தள்ளி போடுவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. புது தொழில் தொடங்குவதாக இருக்கட்டும், புதிதாக எந்த விஷயம் பேசுவதாக இருக்கட்டும், பெண் பார்ப்பது, ஜாதகம் பார்ப்பது, இந்த மாதிரியான சுப காரியங்களை நம்ம இந்த சனிக்கிழமை அன்று செய்யாமல் இருப்பது நல்லது. இந்த மாதிரி சனிக்கிழமை சில விஷயங்களை நம்ம வந்து செய்யாமல் இருந்தால் அந்த சனி தோஷம் குறையும், சனி பாதிப்புகள் அதிகரிக்காமல் இருக்கும், அந்த சனி பகவானின் அந்த கெடு பலன்கள் வந்து குறையும் அப்படின்றது காலம் காலமாக இருக்கக்கூடிய நம்பிக்கை. அதனால் நீங்களும் இந்த விஷயங்களை எல்லாம் சனிக்கிழமை வந்து செய்யாமல் இருப்பது ரொம்பவே நல்லது. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். Thank you.